ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
பதினெட்டு, பத்தொம்போது, இருபது அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸில் இந்த மாதிரியான இது காதல் வயப்படுறது சகஜம் உண்டு. ஆனால் மெச்சூரிட்டி வரணும். இருபத்தி மூணு வயது பையனும் ஒரு வே படிக்கணும், படிப்பை முடிச்சிடணும். அந்த பொண்ணு ஒரு வேலை கிடைக்கணும். இவன் கட்டிட்டு ஒரு குழந்தைய கொடுத்துட்டு இவன் போயிடுவான் தண்ணி அடிச்சுட்டு. அப்போ அந்த பொண்ணு எங்கே தெருவில் நிற்கும்? பெற்றோர்கள் சம்மதம் கட்டாயம் வாங்கணும். அவங்க சம்மதிக்கலைன்னா வயசு இருக்குது, வேலை இருக்குது, அதெல்லாம் பொருத்தமாக இருக்குதுன்னு சொன்னால் செய்கிறது தவறு இல்லை.
தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று மெத்தை போல பூவை தூவும் வாடை காற்றும் ஒன்று. கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ, கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ.
தாமரை பூவினில் உறைந்த மால் மறை, மால் என்றால் திருமால், திருமாலுடைய மறை என்றால் தாமரை, அது யார் என்றால் மகாலட்சுமி. அவங்க வேற பேர்ல பெண்ணா பிறந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றார். தாமரை பூவினில் உறைந்த மால்மறை மலர்ந்த பின்னம் பிறந்தாச்சு. சரி, அதுக்கப்புறம் அம்மங்கையோ, அம்மங்கையோ மையல் கொள்ள, அவங்க மையல் கொள்ளுவாங்க. அந்த மகாலட்சுமி பிறந்து வந்து அழிவில்லா ஆட்சியலன் மேல மையல் கொள்ளுவாங்க. ஆதவன் அகவைகள், அப்ப எப்ப எப்ப வந்து அப்ப அவங்க வந்து மையல் எப்ப கொள்ள வராங்கன்னா அப்பதான் முழு பாதுகாப்பு அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்ப எப்ப வந்து அது நடக்கும்னா ஆதவன் அகவைகள் அன்று ஐம்பதை அண்டு. அப்ப ஐம்பது அண்டும்னா ஐம்பதிற்குள்ளாக, ஐம்பது வயதிற்குள்ளாக அது நடக்கும் அப்படின்னு சொல்றாரு.
ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும், இதில் அந்த ரங்கம் கிடையாதம்மா. நாள் செல்ல நாள் செல்ல சுகம்தானம்மா.
தருதலை காதல், தருதலை பசங்க யார் எங்க தெருவில் போற யார் பண்ணாலும் இந்த பொண்ணை நான் காதலிக்கிறேன். யாரா நீ காதலிக்கிறதுக்கு? நீ எந்த நாயிடா நீ? உனக்கு என்னடா அருகதை இருக்குது? அந்த பொண்ணுக்கும் உனக்கும் என்னடா சம்பந்தம்? உனக்கு என்னடா காதல் வேண்டியிருக்கு? உனக்கு என்ன காதல் வேண்டியிருக்கு?